வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நாளை தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிரான மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலர் பதவி வழங்குவதற்கான சட்ட முன்வடிவை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிமுகம் செய்கிறார். கோடை விடுமுறையொட்டி சொந்த ஊருக்கு பயணிப்போர்களின் ரயில்களில் தட்கல் டிக்கெட் புக்கிங் முறைகேட்டை தடுக்க தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி பொற்கொடி அவர்கள் நீக்கப்பட்டுள்ளார். கோவை திருப்பூர் விசைத்தறி உரிமையாளர்களுடன் கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. சென்னை ஈசிஆர் ஓஎம்ஆர் இடையே பதினாறு கோடி ரூபாயில் மூன்று பாலங்களை அமைக்க மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு பணிக்கு தேவையான கணினி சான்றிதழ் தேர்விற்கு ஏப்ரல் பதினாறாம் தேதியாகிய இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் விடைத்தாள் திருத்தும் பணி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான ஒரு கோடியே தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற மே இரண்டாம் தேதி அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். கோடை காலத்தில் ஏராளமான மக்கள் வெளியூர் பயணிப்பார்கள் என்பதை கருத்தில் கொண்டு தனியார் ஆம்னி பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்று அமெரிக்காவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. கோவை செட்டிபாளையத்தில் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விஜயகாந்த் அவர்களும் நானும் நெருக்கமான நண்பர்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நெகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பத்திரப்பதிவு பணிகளை வேகப்படுத்த விரைவில் star three point zero technology திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இமயமலைக்கு சென்றுள்ளார். இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் துணைவேந்தர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆய்வுப் பணியின் காரணமாக இன்று முதல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை கன்னியாகுமரி கண்ணாடி இலை பாலத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை ஒட்டி சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அவரின் சிலைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். குஜராத் கடற்கரை பகுதியில் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் இன்று முதல் துவங்குகிறது. இந்தியர்களின் ஹஜ் பயணத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கலுக்கு சவுதி அரேபியா அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். வரும் நாட்களிலும் வெப்பம் இயல்பை விட அதிகமாகவே பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமத்துவ நாளில் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை சைதாப்பேட்டையில் எம் சி ராஜா கல்லூரி மாணவர் விடுதி வளாகத்தில் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய விடுதி கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி அவரது மணிமண்டபத்தில் உள்ள படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு நானூற்றி இருபத்தி நான்கு கனஅடியாக அதிகரித்துள்ளது. சென்னையில் கனிமங்கள் ஏற்றி செல்லும் வாகனங்களுக்கு இ பெர்மிட் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ஒரு பொருட்களுக்கு ஜிஐ டேக் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்க கருவூல பத்திரங்களில் முப்பத்தி ஆறு லட்சம் கோடி டாலர் முதலீடு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக தொடர்ந்து நீடிக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊட்டி ரேஸ் கோர்ஸை சூழல் பூங்காவாக மாற்றுவது பற்றி திட்ட அறிக்கை தயார் செய்ய சுற்றுலாத்துறை டெண்டர் அறிவித்துள்ளது. கோவை கோட்டத்தில் இருபத்தி ரெண்டு பெண்கள் உட்பட நாற்பத்தி நான்கு பேருக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வழங்கினார். தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் சிறப்பு நிதியுதவி திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயில் புதிதாக கட்டப்பட்ட எட்டு நூலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். திருமா பயிலகம் சார்பில் டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் பேருந்து பயண அட்டை அதிகரிக்க இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் கூடுதலாக ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று ஆய்வில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுத்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய பத்து மசோதாக்களும் சட்டமாக அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசிதழில் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக தொழில் நிறுவனங்கள் கோட்டாவில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் எழுதுகோள் விருது பெற தகுதி வாய்ந்த மூத்த பத்திரிகையாளர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் ஏஐ தொழில்நுட்ப வல்லுநருடன் நடிகர் கமலஹாசன் அவர்கள் சந்தித்து பேசினார். வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நாகையில் அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநாடு நடத்தப்பட உள்ளதாக முத்தரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்துள்ளார். அமெரிக்கா சீனா இறக்குமதிகள் மீதான வரிகளை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கு மீதான வரியை சீனா எண்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பெரம்பலூர் வியாசர்பாடி கோவிலில் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார். காவிரி வைகை குண்டாறு இடையிலான கால்வாய் இணைப்பு திட்டப்பணிகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து ஐயப்பன் சுவாமி உருவம் பொறித்த பூஜிக்கப்பட்ட தங்க லாக்கெட்கள் விற்பனை தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி வைகை குண்டாறு கால்வாய் இணைப்பு திட்டப்பணிகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.